ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தோரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சதுர்தசி காலை பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை உள்ளது. பின்பு அமாவாசை. நட்சத்திரம் விசாகம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தொம்போது நிமிடம் வரை உள்ளது. பின்பு அனுஷ நட்சத்திரம். யோகம் அதிகண்டம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சுகர்ம யோகம். கரணம் சகுனி காலை பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை உள்ளது. பின்பு சதுஷ்பாத கரணம் இரவு பதினோரு மணி நாற்பத்து ஒரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு நாகவ கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரங்கள் ரேவதி பிற்பகல் ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.